நாம இன்னைக்கு எபிசோட்ல ஆங்கிலேயர்கள் இந்தியா ஃபுல்லா இண்டோ சாரசனிக் ஆர்கிடெக்சர் கட்டுறதுக்கு இன்ஸ்பிரேஷனா இருந்த திருமலை நாயக்கர் மஹாலை பத்தியும், அந்த மஹாலை சுத்தி இருக்கிற மாட மாளிகைகளை பத்தியும், இந்த ஊரை சுத்தி அவங்க கட்டின ஒரு பெரிய கோட்டை சுவரை பத்தியும், ஊர்ல இருந்த ஒரு நீர்நிலை இருக்கும் இல்லையா, ஊருக்கு வெளியில அவங்க கட்டின ஒரு நீர்நிலையை பத்தியும் இன்னைக்கு எபிசோட்ல பார்க்கலாம். மதுரை வரலாறுக்கு மட்டும் ஃபேமஸ் இல்லை, அங்க கிடைக்கிற சாப்பாடும் ஃபேமஸ் தான். சின்ன வெங்காய கல் தோசை, வடகரி, கருப்பட்டி பணியாரம், பருத்தி பால், மட்டன் ஃப்ரை, கறி தோசை, பரோட்டா, சுக்குமல்லி காப்பி அப்படின்னு வித விதமா நம்மளுக்கு வந்து சாப்பாடு கிடைச்சிட்டே இருக்கும் இந்த ஊர்ல. அதை பத்தி இன்னைக்கு எபிசோட்ல பார்க்கலாம்.
14ஆம் நூற்றாண்டுல விஜயநகர பேரரசு மதுரையை வந்து டெல்லி சுல்தானேட்ல இருந்து கைப்பற்றினாங்க. அதுக்கப்புறம் ஒரு 50 வருஷம் விஜயநகர பேரரசு வந்து மதுரையை ஆண்டு வந்துட்டு இருந்தாங்க. விஜயநகர பேரரசு விழுந்ததுக்கு அப்புறமா நாயக்கர்கள் வந்து அவங்க அவங்க ஆட்சி கீழே மதுரை வந்துச்சு. திருச்சியில இருந்து ரூல் பண்ணிட்டு வந்தாங்க.
1623ல முத்து வீரப்ப நாயக்கர் இறந்து போறாரு. அவரோட தம்பியான திருமலை நாயக்கர் ராஜாவா பொறுப்பேற்றுக்கிறாரு. திருமலை நாயக்கருக்கு மதுரைனா ரொம்ப பிடிக்கும் போல தெரியுது. அதனால மதுரையில தான் முடிசூட்டு விழா நடத்திக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அதே நேரத்துல மைசூரை ஆறாம் சாம்ராஜ உடையார் ஆண்டுகிட்டு வர்றாரு. மைசூர் கிங்டமுக்கும் இவங்களுக்கும் ஆகவே ஆகாது. அதனால மைசூர் படை எப்போ வேணா மதுரையை நோக்கி வரும் அப்படின்னு இவர் எதிர்பார்க்கிறாரு. உடனே திருமலை நாயக்கர் வந்து அவரோட படையை 30,000 படை வீரர்களா விரிவுபடுத்துறாரு. அதே மாதிரி திண்டுக்கல் மற்றும் நாமக்கல் கோட்டைகளை விரிவுபடுத்துறாரு. அவர் நினைச்ச மாதிரியே 1625ல மைசூர் படை மதுரையை நோக்கி வருது. இவரோட படைத்தளபதியான ராமப்பையா படைகளை கொண்டு போய் திண்டுக்கல்ல மைசூர் படையோட மோதுறாங்க. பெரிய வெற்றி ராமப்பையா படைக்கு. அங்கேயே நிக்காம ராமப்பையா மைசூர் படையை துரத்தி மைசூர் வரைக்கும் போறாரு. அங்க போய் சாத்துன்னு சாத்துறாரு. பெரிய வெற்றி. அங்கிருந்து நிறைய வளங்களை கொண்டு வர்றாரு. வந்து அதை திருமலை நாயக்கருக்கு கொடுக்குறாரு. திருமலை நாயக்கர் செம்ம ஹாப்பி ஆயிடுறாரு.
உடனே அவர் வந்து மதுரையில பேலஸ் கட்டுற வேலையை ஆரம்பிக்கிறாரு. 1629 பேலஸ் கட்டுற வேலை ஆரம்பிக்கிறாங்க. 1634 அவர் வந்து மதுரையில முடிசூட்டுகிறாரு.
அதுக்கப்புறம் திருமலை நாயக்கர் காலத்துல மதுரைக்கு வந்து ஹெட் குவார்டர்ஸா வச்சு மதுரைக்கு மூவ் பண்ணாங்க. 1636 பேலஸ் வந்து கட்டி முடிச்சாங்க. இந்த பேலஸ்ல வந்து 2 காம்ப்ளெக்ஸ் இருந்தது. ஒன்னு சொர்க்க விலாசம், இன்னொன்னு ரங்க விலாசம். சொர்க்க விலாசத்துல திருமலை நாயக்கரும் ரங்க விலாசத்துல அவர் தம்பியும் இருந்தாங்க. இப்போ வந்து சொர்க்க விலாசம் மட்டும்தான் எஞ்சி இருக்கு. ரங்க விலாசம் ஃபுல்லா காணாம போயிடுச்சு. இந்த சொர்க்க விலாசத்துல அரசவை, அது இல்லாம வந்து அந்தப்புறம், ராஜ தங்குற இடம், ஒரு கோயில், இதெல்லாம் இருந்திருக்கு.
இதுல அரசவை வந்து இன்னமும் ரொம்ப நல்ல கண்டிஷன்ல இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் ஆங்கிலேய அரசும் தமிழக அரசும் இதை வந்து இன்னமும் அழகா பராமரிச்சுட்டு வரனாலதான். இந்த அரசவை வந்து ரொம்ப பெரிய ஓப்பன் ஸ்பேஸ். அதை சுத்தி ரெக்டாங்குலர் ஷேப்ல உயரமான தூண்கள் இருக்கும். அந்த தூண்களை ஒரு பெரிய பெரிய ஆர்ச் வந்து கனெக்ட் பண்ணும். அதே மாதிரி அந்த தூண்கள்ல வந்து ஸ்டக்கோ சிலைகள் நிறைய இருக்கும். ஒரு சில இதுல யாழிகள் இருக்கும், ஒரு சில இதுல சிங்கம் இருக்கும். அப்படின்னு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அரசருக்கு மேல 3 விதமான டோம் வந்து இருக்கும். ஒண்ணு வந்து கோபுரம் மாதிரி இருக்கிற ஒரு டோமு. அதுல வந்து ரொம்ப அழகான பெயிண்டிங் வந்து பேட்டர்ன் பேட்டர்னா வந்து பண்ணி வச்சிருப்பாங்க. சர்க்குலர் பேட்டர்ன், ரெக்டாங்குலர் பேட்டர்ன்ல. மீனாட்சி அம்மன் கோயில்ல இருக்கிற மாதிரியே இருந்தாலும் இதுல வந்து யூஸ் பண்ணியிருக்கிற கலர் காம்பினேஷன் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அதே மாதிரி அந்த கோபுரம் மாதிரியான டோமை தாண்டினதுக்கு அப்புறம் 3 டோம் இருக்கும், சின்ன சின்னதா சர்க்குலர் டோம். அதுல வந்து பெருசா வேலைப்பாடு இல்லைனாலும் டிசைன்ஸ் வந்து ரொம்ப அழகா இருக்கும். அதுக்கு அடுத்து ஒரு பிளாட்டான ஒரு ரெக்டாங்குலர் ஸ்பேஸ்ல ப்ரௌன் அப்புறமேலு வந்து டீல் ப்ளூல வந்து அந்த கலர் காம்பினேஷன்ல வந்து ரொம்ப அழகான பேட்டர்ன்ஸ் வந்து பெயிண்டிங் பண்ணி வச்சிருந்திருப்பாங்க. கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அதெல்லாம் அவசியமா நீங்க பார்த்து ரசிக்கணும்னு ரெக்கமெண்ட் பண்ணுவேன் நான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அரசரோட சிம்மாசனம் இருக்கும். அதுக்கு மேல ஒரு பெரிய டோம் இருக்கும். அந்த டோம் வந்து முகலாய ஆர்கிடெக்சர்ல வந்து இன்ஸ்பயர் ஆகி பண்ணப்பட்டது. அந்த டோமோட உச்சியில ரொம்ப அழகான ஒரு பெயிண்டிங் இருக்கும். அதுக்கு கீழே அரசரோட சிம்மாசனம் இருக்கும். அந்த சிம்மாசனம் வந்து இது இப்போ பாக்குறது வந்து ஆக்சுவல் சிம்மாசனம் கிடையாது, சும்மா ஒரு மாடல் தான். அதே மாதிரி அரசரோட சிம்மாசனத்தை 2 குதிரை வீரர்கள் வந்து இழுத்துட்டு போற மாதிரி இருக்கும். 2 சைட்லயும் படிக்கட் பக்கத்துல நீங்க பாக்குறது தெரியும். இப்போ அதுல வந்து ரொம்ப அழகான டீட்டெயில்ஸ். ஆனா அது நிறைய சிதலம் அடைஞ்சு போயிருக்கு. இப்போ அரசவையோட 2 சைட்லயும் கோபுரம் மாதிரி பெரிய பெரிய டோம் 2 இருக்கும். அதுல வந்து ரொம்ப பெருசா டீட்டெயில் பெயிண்டிங் இல்லைனாலும் ரொம்ப சிம்பிளான பெயிண்டிங் அதுல இருக்கும். பார்க்கறதுக்கு அழகா இருக்கும்.
இந்த பேலஸை வந்து இத்தாலியன் ஆர்கிடெக்ட் ஒருத்தர் மூலியமா டிசைன் பண்ணி முகலாய பேரரசோட ஆர்கிடெக்சர் கொஞ்சமும் அப்புறம் யூரோப்பியன் ஆர்கிடெக்சரும் சேர்ந்து, அது இல்லாம இந்தியன் ஆர்கிடெக்சரும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இந்த மூணுத்தையும் கலந்து இந்த பேலஸ் வந்து கட்டப்பட்டது. இதுல பாத்தீங்கன்னா உயரமான டோம் இருக்கும். அது வந்து முகலாய பேரரசோட சிம்பல் அது. அது இல்லாம கோபுரங்கள் மாதிரி ஒரு ரெண்டு சைட்லயும் இது இருக்கும். அது வந்து இந்தியன் ஆர்கிடெக்சர்ல வந்து இது பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நிறைய ஸ்டக்கோ பெயிண்டிங்லாம் வந்து இதுல இருக்கு. ஸ்டக்கோ ஸ்டாச்சூஸும் இருக்கு. இதெல்லாம் வந்து இந்தியன் இன்ஃபுளுன்ஸ்ல இருந்து வந்திருக்கு. அதே மாதிரி இங்க பறக்கிற தேவதைகள்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ரோமன் ஆர்கிடெக்சர்ல இருந்து உள்ள வந்திருக்கு. பேலஸ் வந்து இன்னைக்கு கொஞ்சம் சின்னதா இருந்தாலும் இது வந்து நம்ம எஞ்சி இருக்கிற பேலஸ் தான் இது. இது வந்து கட்டின புதுசுல இதை விட ஒரு 4 மடங்கு இந்த பேலஸ் பெருசா இருந்திருக்கு. இந்த பேலஸ்ல வந்து தூண்கள் வந்து பெரிய பெரிய தூண்களா இருக்கும். அது வந்து ரோமன் ஆர்கிடெக்சர்ல இருந்து கொண்டு வந்திருக்காங்க. பக்கத்துல தூத்துக்குடியில இருந்து சிப்பிகள்லாம் கொண்டு வந்து அதை இடிச்சு சுண்ணாம்போட சேர்த்து அந்த கலவையை வந்து இந்த தூண்கள்ல பூசி இருக்கிறாங்க. பூசி அதை நல்லா பாலிஷ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால அந்த தூண்கள் வந்து நல்லா பளபளன்னு மார்பிள் மாதிரியே இருக்கும். அது வந்து இந்த மதுரைக்கே ஒரு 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 யூனிக்கான ஒரு ஃபீச்சர் அப்படின்னு நினைக்கிறேன் அந்த ஆர்கிடெக்சர். இதுல திருமலை நாயக்கரோட பேரன் வந்து திருச்சிக்கு மூவ் பண்ணணும், கேபிட்டல்ல மூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்து இந்த பேலஸை இடிச்சு நிறைய தூண்களெல்லாம் வந்து திருச்சிக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ண ட்ரை பண்ணாரு. அதுல வந்து இந்த பேலஸ் நிறைய சேதம் அடைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு பயங்கரமான மழையில இன்னும் கொஞ்சம் டேமேஜ் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் நாயக்கர்கள் வந்து இதை பெருசா மெயின்டைன் பண்ணல. அவங்க திருச்சியில இருந்து ரூல் பண்ணனால மதுரைக்கு அப்பப்போ வந்துட்டு போறதுக்காக ராணி மங்கம்மாள் வந்து இங்க ஒரு தமுக்க மைதானத்துல இன்னொரு பேலஸ் ஒண்ணு கட்டினாங்க. அதை வந்து சம்மர் பேலஸ் அப்படின்னு சொன்னாங்க.
இன்னைக்கு காலையில இருந்து திருமலை நாயக்கர் மஹாலை வளைச்சு வளைச்சு போட்டோவும் வீடியோவும் எடுத்து தள்ளிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் திருமலை நாயக்கர் மஹாலை சுத்தி வெளியில ரோடு இருக்கு, அதுல சுத்தி போய் பார்த்தேன். நான் கோரிப்பாளையத்துக்கு கிளம்பிட்டு இருக்கேன். அங்க குமார் மெஸ்னு ஒரு செட்டிநாடு மெஸ் இருக்கு. இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை, ஆனா நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பரோட்டா ஆர்டர் பண்ணியிருந்தேன். தொட்டுக்கிறதுக்கு வந்து சால்னா வந்துச்சு. அப்புறம் மட்டன் கறியும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பரோட்டா வந்து சூப்பராக மடிச்சு போட்டு செம கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருந்துச்சு. சால்னாவும் செம சூப்பராக இருந்துச்சு. மட்டன் கறி வந்து அவ்வளோ தூரம் சாஃப்டாக இல்லை, அதனால் பெருசாக எனக்கு வந்து இதுவாக இல்லை. அதுக்கப்புறம் கொத்து பரோட்டா ஆர்டர் பண்ணியிருந்தேன். கூடயே கோலா உருண்டையும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரெண்டுமே நல்லா இருந்துச்சு.
கறி தோசை இது வரைக்கும் நான் மதுரையில் சாப்பிட்டதே இல்லை. இங்கே இப்போ இந்த வாட்டி ஆர்டர் பண்ண கறி தோசையும் நல்லா இருந்துச்சு. வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாலும் லைட்டாக கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பருத்தி பால் சாப்பிட்றதுக்காக போயிட்டுருக்கிறேன். காமராஜர் சாலையில் வந்து கருப்பட்டி பருத்தி பால் கிடைக்குது அப்படின்னு கேள்விப்பட்டேன். அங்கே தான் போயிட்டுருக்கோம்.
நாம இப்போ வந்து பருத்தி பால் கடையில இருக்கிறோம். தென் மாவட்டங்கள்ல வந்து பருத்தி நிறைய விளையும். ஸோ இந்த பருத்தி அதுக்கப்புறம் சர்க்கரைலாம் வர்றதுக்கு முன்னாடி பனவெல்லம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை கருப்பட்டி அப்படின்னு சொல்லுவாங்க அதை. ஸோ இது வந்து கருப்பட்டி, பருத்தி பால், அப்புறம் கொஞ்சம் போல சுக்கு அதெல்லாம் போட்டு பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். இன்னைக்கு தேதிக்கு மதுரையில வந்து கருப்பட்டி போட்டு பருத்தி பால் யாரும் பண்றதே இல்லை. முக்கால்வாசி வெல்லம் போட்டு தான் பண்ணுவாங்க. இந்த கடையில வந்து இன்னமும் கருப்பட்டி போட்டு பண்றாங்க.
94 வருஷமா ஆகுது. 94 வருஷம் ஆகுது.
94 வருஷமா? அப்படியா? சரி சரி.
நானே வந்து 59 49 வருஷம் ஆச்சு.
அப்படியா? சரி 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 சரி.
எங்க மாமியார் மாமனார் ஆரம்பிச்சு.
ஓகே. இவங்ககிட்ட பேசிட்டு இருக்கப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சாயந்தரமா வந்து வண்டியில வந்து பருத்திப்பால் அந்த பானையில வச்சு பக்கத்துல இருக்கிற சுத்தி ஏரியாலாம் கொண்டு போவாங்க அப்படின்னாங்க. சின்ன வயசுல இருக்கிறப்போ நாங்களும் வந்து வண்டியில தான் வரும் பால் சாப்பிட்ருக்கோம். இப்போ பக்கத்துல இல்லாதனால அவ்வளவு தூரம் எனக்கு தெரியாது.
பருத்தி பால் சாப்பிட்டேன். கருப்பட்டி ஃப்ளேவர் செம்ம சூப்பராக இருந்துச்சு. சின்ன வயசில் அந்த தள்ளுவண்டியில் வந்து விற்கிறப்போ சாப்பிட்ற ஞாபகம்லாம் வந்துச்சு எனக்கு. ஆட்டோவை கேட்ச் பண்ணி இப்போ வந்து தெப்பக்குளம் போயிட்டுருக்கோம். கடல், நதி, உயரமான மலைமுகடுகள் அப்படின்னு எந்த விதமான என்டர்டெயின்மெண்ட்டும் இல்லாத மதுரையை போல ஒரு ஊருக்கு திருமலை நாயக்கர் கொடுத்த கொடை தான் இந்த தெப்பக்குளம். இன்னைக்கு அந்த தெப்பக்குளத்தை பற்றி பார்க்கலாம்.
திருமலை நாயக்கர் வந்து மதுரையை தலைநகரா வச்சு அவர் இங்க மூவ் பண்ணாரு. அவர் பண்ண ஃபர்ஸ்ட் காரியம் என்னன்னாக்கா இங்க தெப்பக்குளம் வெட்டினதுதான். இந்த தெப்பக்குளம் வந்து ஒரு 1000 அடிக்கு 1000 அடி அப்ராக்சிமேட்டா. ஒவ்வொரு சைட்லயும் வந்து 3 3 படித்துறை இருக்கும். மொத்தமா வந்து 12 படித்துறை. ஒவ்வொரு படித்துறை இறங்குற இடத்துலையும் வந்து அழகா சிற்பம்லாம் வந்து செஞ்சு வச்சிருந்தாரு. ஆனா இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் அந்த இதெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. கட்டினப்ப என்ன பண்ணாருன்னா, வைகை ஆத்துல இருந்து ஒரு சின்னதா ஒரு கால்வாய் மாதிரி வெட்டி இந்த குளத்துல வந்து எப்பவுமே தண்ணி இருக்கிற மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாரு. அப்புறம் அவர் காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் சின்ன வயசுல எல்லாம் இருந்தப்போ இந்த தெப்பக்குளம் வந்து முக்கால்வாசி நேரம் ட்ரையா தான் இருக்கும், தண்ணி இருக்காது. அப்புறம் தெப்ப திருவிழா நடக்கும், அப்போ மட்டும் தண்ணி திறந்து விடுவாங்க. ஸோ வருஷத்துல வந்து ஒரு மாசம் மட்டும் தான் இங்க தண்ணி இருக்கும். மற்ற நேரம் அந்த இடம் வந்து சொத சொதன்னு இருக்கும், இல்லைன்னா ட்ரையா இருக்கும், கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருப்பாங்க. இப்போ வந்து மதுரை கார்பரேஷன் வந்து அந்த காவாயை புதுப்பிச்சு தண்ணி வந்து எப்பவுமே இருக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தெப்பத்துக்கு நடுவுல ஒரு கோபுரம் ஒண்ணு இருக்கும். பின்னாடி பாத்தீங்கன்னாக்க அந்த கோபுரத்தை சுத்தி 4 சைட்லயும் வந்து சின்ன சின்னதா கோபுரமும் கட்டி வச்சிருப்பாங்க. இதெல்லாம் திருமலை நாயக்கர் காலத்திலே கட்டின கோபுரங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு படித்துறைக்கு இறங்குற இடத்துலயும் அழகா கருங்கல் படிக்கட்டுகளும் ரெண்டு சைட்லயும் வந்து அழகா சிற்பங்களும் செஞ்சு பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து மதுரைக்கு வந்து ஒரு அன்னைக்கு அதை கட்டினப்போ வந்து ஒரு வாட்டர் ரிசோர்ஸா கட்டினாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அது வந்து வாட்டர் ரிசோர்ஸை மட்டும் இல்லாம இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் வந்து சாயந்தரம் இங்க வந்து டைம் பாஸ் பண்ற இடமாவும் இருக்கு.
நான் வந்து குளம் வெட்டுறது சாதாரண வேலை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதுல நிறைய சூட்சுமங்கள்லாம் இருக்கு போல தெரியுது. ஆந்திராவை சேர்ந்த ஒட்டன் அப்படின்ற ஒரு ஜாதியை சேர்ந்த மக்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து குளம் வெட்டுறதுல எக்ஸ்பர்ட். அவங்க வந்து ஆந்திராவை சேர்ந்தவங்களா இருந்தாலும் நாடோடிகளா தான் சுத்திட்டு இருந்திருக்கிறாங்க. திருமலை நாயக்கர் வந்து அவங்களை கேட்ச் பண்ணி இந்த குளம் வெட்டுறதுக்கு யூஸ் பண்ணியிருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கோபுரங்கள் கட்டுறதுக்கும் அவங்கள தான் யூஸ் பண்ணியிருந்திருக்கிறாரு. இன்னைக்கு தெப்பக்குளத்தை சுத்தி பல விதமான என்டர்டைன்மெண்ட் இருக்கு. ஆனா திருமலை நாயக்கர் காலத்துல டோம்பன் அப்படின்ற ஆந்திராவை சேர்ந்த கலைக்கூத்தாடிகளும் ஜங்கம் அப்படின்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த கலைக்கூத்தாடிகளும் தான் மக்களை வந்து மகிழ்விச்சுட்டு இருக்காங்க.
இந்த இடத்துல வந்து ஒரு போட் ரைடும் இருக்கு. பகல்ல வந்து அதை ஆப்ரேட் பண்றாங்க. ஸோ ஒரு லேக்கை சுத்தி அப்படியே ஒரு ரவுண்ட் மாதிரி போகலாம். இந்த தெப்பக்குளத்துக்கு நடுவுல ஒரு கோயில் ஒண்ணு இருக்கும் பாத்தீங்கன்னாக்க. அந்த கோயில் வந்து ஒரு நடுவுல ஒரு மைய மண்டபம் இருக்கும். அதை சுத்தி 4 சைட்லயும் ஒரு மண்டபம், அந்த மண்டபத்துக்கு மேல கோபுரம் இருக்கும். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆர்கிடெக்சர். இந்த கோயிலை சுத்தி ரெண்டு சைட்லயும் வந்து ஒரு சைட்ல சிவன் கோயிலும் இன்னொரு சைட்ல மாரியம்மன் கோயிலும் இருக்கு. கோயில் அப்படின்னு கட்டினாலே ஒரு கோபுரம் இருக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. ஸோ திருமலை நாயக்கர் வந்து இந்த கோபுரத்தை நடுவுல கட்டிட்டு இந்த ரெண்டு கோயிலுக்கும் காமனா ஒரு கோபுரமா இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோபுரத்தை வந்து கட்டினாரு. இந்த தெப்பக்குளம் வந்து வண்டியூர் அப்படின்ற ஒரு கிராமத்துல இருக்கு. முன்னாடி ஒரு கிராமமா இருந்தது, இன்னைக்கு வந்து மதுரை கார்பரேஷன் கீழே தான் வருது. இது திருமலை நாயக்கர் வந்து இந்த தெப்பக்குளத்தை கட்டினதுக்கு அப்புறம் ஒரு சுரங்கப்பாதை அமைச்சிருக்கிறாரு. அந்த சுரங்கப்பாதை வந்து மஹால்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி தெப்பக்குளம்ல இருக்கிற மத்திய மண்டபம் வரைக்கும் வரும். அந்த மண்டபத்துல இருந்து பக்கத்துல இருக்க சிவன் கோயில் ஒண்ணு இருக்கு. சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவன் கோயில இருந்து திருப்பி நாயக்கர் மஹாலுக்குள்ள போறதுக்கு சுரங்கப்பாதை இருக்கு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு போலீஸ்கார்ட்ட பேசிட்டு இருந்தேன். அவர் அந்த சுரங்கப்பாதையை வந்து மெயின்டைன் பண்ற ப்ரோக்ராம்ல வந்து வாலண்டியரா இருக்கார் போல தெரியுது. அவர் தான் அந்த டீட்டெயில் எல்லாம் சொன்னாரு. இன்னமும் அந்த சுரங்கப்பாதை இருக்கு. அதை இன்னமும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி உள்ள இறங்கி அதை மெயின்டைன் பண்றாங்க போல தெரியுது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், எனக்கு இது வரைக்கும் தெரியவே தெரியாது. நான் வீடியோ பண்றதை பார்த்துட்டு அந்த போலீஸ்கார் வந்து கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசிட்டு இருந்தாரு.
நடந்து வந்துட்டு இருக்கப்பயே ஒரு பணியார கடை பார்த்தேன். சுட சுட பணியாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. 2 பணியாரம் வாங்கினேன். அவர்கிட்ட பேச்சு கொடுத்தப்போ அவர் வந்து பணியாரம் எப்படி பண்றதை பத்தி சொன்னாரு.
ஏலம், சுக்கு, வெந்தயம், உளுந்து, பச்சரிசி மாவு எல்லாம் மிக்சி பண்ணி, கருப்பட்டி பாகு மிக்சி பண்ணி கல்லில் ஊற்றணும்.
கருப்பட்டி பணியாரம் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன் நான். மதுரையில் வந்து நான் சின்ன வயசுல இருக்கிறப்போ எங்கள் தெருவில் வந்து ஒரு வயசான பாட்டி வந்து போட்டுட்டு இருப்பாங்க. இப்போ வந்து தெப்பக்குளத்தில் நான் வந்துட்டு இருக்கப்போ பார்த்தேன் நான் கடையில் கருப்பட்டி பணியாரம் சாப்பிட்டேன். செமையாக இருந்துச்சு. அவங்க வந்து அந்த மாவு அதெல்லாம் காமிச்சாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அந்த பணியாரம் வந்து அவங்க எடுக்கிறது கல்லுல இருந்து அவ்வளோ சூப்பராக எடுத்தாங்க. ரொம்ப டேஸ்டாக இருந்துச்சு பணியாரம்.
சுட சுட பணியாரத்தை சாப்பிட்டு அப்படியே கிளம்புனேன் நான். வேடிக்கை பார்த்துட்டே வந்துட்டு இருந்தேன். இப்போ வந்து இந்த சின்ன பசங்க விளையாடுறதுக்கான ராட்டினம் அந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறையா இருக்குது. சாப்பிட்றதுக்கு நிறைய பஜ்ஜி அந்த மாதிரி கடைகளும் நிறைய இப்போ வந்துருச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இன்னைக்கு தெப்பக்குளத்தை ஒரு ஃபுல் சுற்று சுற்றிட்டேன். பயங்கர பசி. என்னோட ஃப்ரெண்டுகிட்ட கேட்டப்போ அம்மன் ரெஸ்டாரண்ட் வந்து புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க, நல்லா இருக்கு அப்படின்னா நேராக அங்கே தான் கிளம்பிட்டு இருக்கோம்.
நாம இப்போ வந்து அம்மன் ரெஸ்டாரண்ட்ல இருக்கிறோம். இது வந்து கொஞ்சம் இப்பதான் லேட்டஸ்டா திறந்திருக்கிறாங்க. நேற்று வந்து இங்க ஊத்தப்பமும் வடகறி சாப்பிட்ட செமையா இருந்துச்சு. சரி, இன்னைக்கு வந்து திருப்பி வந்து சாப்பிடலாம்னு வந்திருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கருப்பட்டி பணியாரம் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். கருப்பட்டி வந்து மதுரைக்கு கீழே சவுத்துல இருக்கிற ஊர்ல எல்லாம் நிறைய கிடைக்கும். கருப்பட்டி வந்து ஒரு வெள்ளை மாதிரியே தான், ஆனா பனைமரத்துல இருந்து பண்ற விஷயம். இதுல வந்து டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். பயங்கர உடி ஃபிளேவர் இருக்கும், பிளஸ் ஸ்வீட்டாகவும் இருக்கும். அது இங்க பார்த்தேன் நேத்து சாப்பிட முடியல. ஸோ இன்னைக்கு வந்து ஆர்டர் பண்ணிருக்கிறேன். பணியாரம் சாப்பிடும். நெய் கருப்பட்டி நல்லா சேர்த்து பணியாரம் வந்து செமையா இருக்கு. இது வந்து சின்ன வெங்காயம் ஊத்தப்பம். சின்ன வெங்காயம் வந்து ஷாலட் அப்படின்னு கூட சொல்லுவோம் நம்ம. மதுரையில வந்து ரொம்ப ஸ்பெஷல், செம்ம டேஸ்டா இருக்கும் இது. நிறைய வேலை இது கட் பண்ற வேலை, ஏன்னா ரொம்ப சின்ன சின்னதா இருக்கும். நிறைய ரெஸ்டாரண்ட்ல வந்து இதெல்லாம் இப்பெல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. தக்காளி சட்னி, அப்புறம் இது வந்து புதினா சட்னி, கோகனட் சட்னி, சாம்பார், இது வந்து எள்ளு சட்னி.
ஜென்ரலாக வந்து நான் இட்லி தோசை தான் வந்து சாப்பிட்டேன்னாக்கா சட்னி அப்புறம் சாம்பார் அது ரெண்டு தான் சாப்பிடுவேன் நான். இங்க வந்து சட்னி சாம்பார் சூப்பரா இருந்துச்சு. அதை விட சூப்பரா தக்காளி சட்னி இருந்துச்சு. ஸோ அதனால தக்காளி சட்னியும் புதினா சட்னியும் இங்க வச்சு நிறைய சாப்பிட்டேன் நான். நைட் எத்தனை மணி ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு காஃபி ஆர்டர் பண்ணேன் நான். காஃபி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
மதுரையில காஃபி எல்லா இடத்துலையுமே நல்லா இருக்காது. ஆனா இங்க வந்து காஃபி செம்ம சூப்பரா இருந்தது. காஃபியை சாப்பிட்டு அப்படியே பொடி நடையா எந்திரிச்சு கிளம்பிட்டேன். அம்மன் ரெஸ்டாரண்ட்ல அருமையான சாப்பாடை சாப்பிட்டு ஒரு காலார நடைய போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக நடந்து வந்துட்டே இருந்தேன். அப்படியே பார்த்தேனாக்கா தெற்கு மாசி வீதி வந்து சேர்ந்துட்டேன்.
நாம வந்து இப்போ தெற்கு மாசி வீதி அப்படின்ற ஒரு தெருவில் இருக்கிறோம். இது வந்து மதுரையில ஒரு பெரிய ஷாப்பிங் ஏரியா. ஷாப்பிங் மட்டும் இல்லை, இங்கே வந்து நிறைய பழைய காலத்து பில்டிங்கும் இருக்கு. நம்ம பின்னாடி ஒரு பழைய காலத்து பில்டிங் ஒன்று இருக்கு.
நாம இந்த மேப்ல பார்க்குற எல்லோ கலர் பாக்ஸ்ல இன்னைக்கு திருமலை நாயக்கர் மஹால் இருக்கு. அதை சுத்தி ஒரு பெரிய கோட்டை சுவர் இருந்திருக்கு 300 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ இல்லை. அதை வந்து ரெட் கலர் பாக்ஸ் காமிக்குது. அந்த கோட்டை சுவர்ல ஒரு வாசல் ஒன்று இருக்கு. அதை வந்து அந்த எல்லோ கலர் பாக்ஸ் காமிக்குது. அந்த வாசல் தான் மெயின் என்ட்ரன்ஸ். அதனால அரசர் வந்து அந்த வழியா தான் வந்துட்டு போவாரு. அன்னைக்கு இருந்த பெரு வணிகர்கள் எல்லாமே அந்த வாசல் பக்கத்துல தான் அவங்களோட மாட மாளிகைகளை கட்டி வச்சிருந்தாங்க. அப்படி கட்டியிருந்த சில மாட மாளிகைகள் இன்னமும் இருக்கு. அதை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். காஃபி வந்து ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணது. அப்போ காஃபியெல்லாம் குடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஊர்ல என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இந்த தெருவில் அப்படியே நம்ம போனோம்னாக்க இன்னொரு ஒரு பெரிய மாட மாளிகை ஒன்று வரும். அதில் ஒரு குட்டியாக ஒரு கடை ஒன்று குண்டு பல்பு எரிஞ்சிட்டு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஜான்ஸ் சுக்கு காப்பி கடை அப்படின்னு இருக்கும். இது வந்து ஒரு கிட்டத்தட்ட 75 வருஷமா இயங்கிக்கிட்டு இருக்கு.
நாம இப்போ வந்து ஜான் சுக்கு காப்பி அப்படின்ற கடையில் இருக்கோம்.
அப்படியே நேர இது வழியா வந்துருங்க. உங்க இதுல இருக்குல்ல, நம்ம சென்னை சில்க்ஸா அந்த இது இருக்குல்ல, போர்த்திஸ் வீட்டில் கூப்பிட்டு வந்துருவீங்களேங்க.
சுக்கு காப்பி வந்து மதுரை ஸ்பெஷல். மதுரைன்றது ஒரு வெயில் நிறைஞ்ச பூமி.
அந்த அப்படியே அந்த போர்த்திஸ்க்கு வரும்போது அந்த கார்னர் இருக்குல்ல, ஆர்பி பாலசேகர பேக்கரி கடை.
அதுக்கு வந்து இந்த காப்பி தான் ஃபர்ஸ்ட் குடிச்சிட்டு இருந்தாங்க காஃபிலாம் வர்றதுக்கு முன்னாடி. இப்போ நிறைய மாறிடுச்சு. இதில் வந்து தனியா, அப்புறமேல சுக்கு, அப்புறம் இன்னும் 2-3 மூலிகை, அப்புறம் கல்கண்டு.
உங்களை இல்லை, இது அவங்க வேலை இருக்கா அங்கே இருக்குதா ஜம்ஜம் வரைங்களா? அதுக்கு தான் கேட்கேன்.
கல்கண்டு வந்து செம குளிர்ச்சி, ரொம்ப நல்லது. டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இங்கே மதுரைக்கு வந்தீங்கன்னா அவசியமாக ட்ரை பண்ணுங்க.
சுக்கு காப்பியை குடிச்சிட்டு அப்படியே பொடி நடைய ஹோட்டலுக்கு நடந்து போயிட்டே இருந்தேன். போகிற வழியில் ஒரு சின்ன கோயிலில் பயங்கரமாக மணி சத்தம்லாம் அடிச்சிட்டு இருந்தாங்க. இவ்வளோ பெரிய மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கிற ஊரில் பக்கத்துலேயே இவ்வளோ ஒரு குட்டி கோயில்லையும் வேலை நடக்குது அப்படின்னு பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதே ஆச்சரியத்தோட ரூம் போய் சேர்ந்துட்டேன். நாம கண்ணெதிர பார்க்கறது எல்லாமே ஒரு உலகம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உத்து பார்த்தோம்னா அந்த ஒரு உலகத்துக்குள்ள பல உலகங்கள் விரிந்து கொண்டும் சில உலகங்கள் சுருங்கி கொண்டும் இருக்கு. அப்படி ஒரு சுருங்கிக்கிட்டு இருக்க ஒரு உலகத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். மதுரையிலேயே பிஸியான இடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே பெரியார் பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த இடம் 300 வருஷத்துக்கு முன்னாடி ஊர் எல்லையா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? நம்பித்தான் ஆகணும். ஏன்னா நாம இப்போ பார்த்துட்டு இருக்க கோட்டை சுவர் இருக்கு இல்லையா, அது 300 வருஷத்துக்கு முன்னாடி ஊர் எல்லையில கட்டப்பட்டது. ஊரை சுத்தி இந்த கோட்டை சுவர் இருந்தாலும் இன்னைக்கு இப்ப பாக்குற கோட்டை வாசல் மட்டும்தான் எஞ்சி இருக்கு.
விஜயநகர பேரரசு வந்து அன்னைக்கு இருந்த எல்லையை சுத்தி ஒரு கோட்டை சுவர் கட்டினாங்க. அந்த கோட்டை சுவர் வந்து ஒரு 200 வருஷம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் காலத்துல இருந்தப்போ 840ல பயங்கரமான மழை, அதுல வந்து கோட்டை சுவர் நிறைய இடத்துல உடஞ்சு விழுந்துருச்சு. நிறைய இடத்துல வந்து ரொம்ப விழுற மாதிரி இருந்தது. அதுவும் இல்லாம கோட்டையை சுத்தி நிறைய தண்ணி இருந்தது அகழியில. அந்த தண்ணியால நிறைய வியாதிகள்லாம் வர ஆரம்பிச்சது. அப்போ வந்து ஆங்கில அரசு வந்து என்ன பண்ணாங்கனாக்கா, சரி இந்த கோட்டை வந்து அன்சேஃபா இருக்கு, அதனால இதை உடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடைக்கிறாங்க. இப்போ வந்து அந்த கோட்டை சுவரோட மிச்சம் அப்படின்னு பார்த்தோன்னாக்க இந்த நம்ம பின்னாடி இருக்கிற மேற்கு வாயில் தான். நான் வந்து சின்ன வயசுல இருந்தப்போ இங்க வந்து அந்த கோட்டை சுவர்ல வந்து ஒரு துளசி இட்லி கடை அப்படின்னு ஒண்ணு இருக்கும். ஒரு 4 வகையான சட்னி எல்லாம் வச்சு இட்லி வந்து தருவாங்க. அப்பெல்லாம் வந்து அது ஒரு கோட்டை சுவர், மதுரைக்கு வந்து இவ்வளவு பெரிய ஹிஸ்டரி இருக்கு அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. போய் நல்லா இட்லி சூப்பரா இருக்கும், சாப்பிட்டு வருவேன் நானு. இப்போ வந்து அந்த இட்லி கடையை மூடிட்டாங்க. கோட்டை சுவர் வந்து இடிக்கிறதுக்காக ஒரு டைம்ல பிளான் பண்ணாங்க. பட் நிறைய ஆர்வலர்களை வந்து கோர்ட்ல எல்லாம் கேஸ் போட்டு இது இடிக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் அது பாதுகாத்து வச்சிருக்கிறாங்க. பெரிய அளவுல பாதுகாக்கலனாலும் அதை இடிக்காம இன்னும் வச்சிருக்கிறாங்க.
ஃபோர்ட்டை பார்த்தாச்சு. அடுத்து கோரிப்பாளையம் போறோம். கோரிப்பாளையம்ல வந்து செட்டிநாடு மெஸ்ல மட்டன் சாப்பிட்டுட்டு ராணி மங்கம்மாள் பேலஸ் பார்க்க போலாம் வாங்க.
நாம இப்போ வந்து அம்மா மெஸ்ல இருக்கிறோம். இங்கே வந்து மட்டன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மட்டன் சுக்கா வந்து மிளகெல்லாம் போட்டு அட்டகாசமாக இருந்துச்சு. இன்னைக்கு வந்து மட்டன் சுக்கா ப்ளஸ் கொலா உருண்டை, அப்புறம் மட்டன் பிரியாணி எல்லாமே சாப்பிட்டேன். எனக்கு வந்து கோலா உருண்டையும் மட்டன் சுக்காவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ராணி மங்கம்மாள் பேலஸ். இது வந்து நாயக்க மன்னர்களோட சம்மர் பேலஸ். திருமலை நாயக்கர் காலத்துக்கு அப்புறமா நாயக்க மன்னர்கள் வந்து திருச்சிக்கு மூவ் ஆயிட்டாங்க. அங்கேயே அவங்க கோட்டை பேலஸ் அப்படின்னு கட்டி செட்டில் ஆயிட்டாங்க. சம்மர் டைம்ல மட்டும் இங்க வந்துட்டு போறதுக்கு இந்த பேலஸை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்து வர எபிசோட்ல திருச்சியில நாயக்க மன்னர்கள் ஆட்சி எப்படி இருந்தது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். மதுரை ட்ரிப்பு முடிஞ்சிருச்சு. அடுத்து 100 வருஷம் தேட்டர் ஒண்ணு இருக்கு. அங்க போய் ஒரு படத்தை பார்த்துட்டு புனே கிளம்பணும். நாயக்கர்களோட ஆட்சிக்கு அப்புறமா ஆங்கிலேயர்கள் மதுரையை கைப்பற்றினாங்க. அவங்க மதுரையில நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்திருக்காங்க. அதை பத்திலாம் அடுத்த எபிசோட்ல நம்ம பார்க்கலாம். கடந்த ஒரு வாரமா மதுரையோட தெருக்கள்ல வரலாறு, சாப்பாடு அப்படின்னு தேடி தேடி அனுபவங்களை சேகரிச்சிருந்தேன். அந்த அனுபவங்களை எல்லாத்தையும் சுமந்துக்கிட்டு இன்னைக்கு மதுரையில இருந்து பூனா கிளம்பிட்டு இருக்கிறேன். என் கண்ணு முன்னாடி ஆறுகள், மலை முகடுகள், கிராமங்கள் அப்படின்னு இதெல்லாமே கடந்து போகுது. நான் மதுரையை விட்டு தூரமா போயிட்டே இருக்கிறேன் அப்படின்னு தெரியுது. ஆனா என்னோட மனசெல்லாம் மதுரையிலேயே இருக்கு. இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தனாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.